பாப்அப் ஆகிறது எப்படியும் அரௌண்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் எபோவ் இருக்கும்னு நினைப்பீங்க. பட் அதுதான் கிடையாதுங்க. இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் தான். Just three double nine rupees மட்டும் தான். சாரீஸ் தாங்க இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சாரீஸ். பார்டர் வந்து நல்லாவே உங்களுக்கு பிக் சைஸா பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லா entire body digital designer sarees எல்லாம் இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. பேஸ்டல் கலர். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பாக்குறது பெங்கால் காட்டனுங்க. இந்த பெங்கால் காட்டன் சாரியும் just four double nine rupees மட்டும்தான். இதுல கலர்ஸ் பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன். இப்போ நீங்க பாக்குற சாரி இந்த தீபாவளிக்கு நியூவா லான்ச் ஆனதுதான் ஜரி அம்பானி சாரீஸ்ங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்துடும். ஒரு கிளிட்டரிங் ஷேடா இருக்கும். அது நைட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுங்க. Just five double nine. Wow, செம்ம சாஃப்டா இருக்கு. நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக். கலம்கரி சாரிங்க, செம்மையான ஒரு கலம்கரி சாரீஸ். வெளியே ட்ரிபிள் நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு இந்த சாஃப்ட் கலம்கரி சாரி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. தென் இதோட ஹைலைட்டே வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டான ஒரு மல் காட்டன் சாரி தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. Just rupees three double nine rupees மட்டும் தாங்க. செம்ம குவாலிட்டியான ஒரு சாரி இருக்கு. என்ன பிரைஸ் காய் வருது?
Two double nine ma'am.
Two double நைனா?
ஆமாங்க.
இந்த சாரியா?
ஆமாங்க.
என்னங்க நிஜமா டூ டபுள் நைனா?
சீரியஸாக டூ டபுள் நைன் தான்.
ஸ்டாக் இருக்கா?
ஸ்டாக் இருக்குங்க.
ஏன் நிஜமா என்னால நம்ப முடியல. கேமரா ஆன்ல இருக்குக்கா. நிஜமா two double நைனா?
டூ டபுள் நைன் தான். நீங்கள் எப்
நெக்ஸ்ட் இப்ப நான் வேர் பண்ணிருக்கிற இந்த சாரி பார்க்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? எப்படியும் அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் அப்படின்னு நினைப்பீங்களா? அதுதான் கிடையாதுங்க. ஆஃபர்னா ஆஃபர், தாறுமாறான ஆஃபர். உங்களுக்கு செம்மையான ஒரு மெரூன் கலர்ல ஒரு மஸ்டர்ட் கலர் பார்டர் வச்சு கொடுத்துருக்கு. ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதோட ரேஞ்ச் வந்து just two double nine rupees. உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இது வந்து உங்களுக்கு பல்லு. இந்த சாரீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுல கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே நீங்க பாக்குறது வந்து ஒன் ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் தான். காட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில்க் காட்டன் டைப் இருக்கும். சூப்பரான மெட்டீரியல், அதுவும் இன்க்ளூடிங் பிளவுஸோட. எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே க்ளோஸ் வியூல பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும். Friends, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஃபிஃப்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் தீபாவளிக்கு செம்மையான ஆஃபருங்க. காட்டன் சாரி, லினன் சாரி, உங்களுக்கு பூனம் சாரீஸ், ஜார்ஜெட் சாரி, பட்டு சாரீஸ், எல்லா டைப் ஆஃப் வெரைட்டிஸும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டைரக்ட் விசிட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் கவுண்டபாளையம் இடையர்பாளையம்ல தான் உங்களுக்கு ஷாப் லொகேட்டடா இருக்கு. டைரக்ட் விசிட் அவைலபிளா இருக்கு. ஹோல்சேலும் அவைலபிளா இருக்கு, ரீட்டைலும் இருக்கு. ரீட்டைல் பிரைஸே தாறுமாறா இருக்குங்க. ஹோல்சேல் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தாங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ ஒரு சாஃப்ட் காட்டன் பாருங்க.
ரொம்ப ரொம்ப குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கும். நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஒரு சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான். என்டையர் பாடி உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இது வந்து உங்களுக்கு பல்லு. இந்த சாரீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுல கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே நீங்க பாக்குறது வந்து ஒன் ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் தான். காட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில்க் காட்டன் டைப் இருக்கும். இல்ல கொஞ்சம் டிசைனரா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோன் டைப்பாவும் வந்து உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இது மட்டும் இல்ல, கொஞ்சம் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மார்பிள் ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த குவாலிட்டி எல்லாம் வெளியே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹை ரேஞ்சஸா வரும். பட் இவங்க கிட்ட இவ்வளோ ஒரு சூப்பர்வான மெட்டீரியல், அதுவும் இன்க்ளூடிங் பிளவுஸோட எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே க்ளோஸ் வியூல பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மேல போட்டிருக்கிற மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ சூப்பர் சாஃப்ட். மேல வச்சிருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை. செம்ம சூப்பர் சாஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா just one double nine rupees மட்டும்தான். இதுல ஒரு சில பீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுசஸ் இருக்கும். ஒரு சில பேட்டர்ன்ல உங்களுக்கு பிளவுசஸ் இருக்காது. நான் காமிச்சிருக்கிறது மார்பிள் அது சாரீஸ். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஆல்சோ அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன். எப்பா லாட் ஆஃப் கலெக்ஷனுங்க. இந்த சாரியெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் அப்படின்னா நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரா கிராண்ட் லுக்கிங்கா இருக்கு. கலர்ஸ் வந்து very pretty colour. Just one double nine rupees மட்டும்தாங்க. தாறுமாறான ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் பாருங்க, சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கு. இது ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த மொடால் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபேப்ரிக் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா சாரீஸும் ஓப்பன் பண்ணணும் தான் ஆசை, எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. இதோட rate just one double nine rupees, unbelievable ப்ரைஸுங்க. செம்ம ப்ரீமியமா இருக்கு. டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிரும். ஃபாஸ்டா வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சேம் டேவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பேச்சும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, புத்தா டிசைன்ல உங்களுக்கு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன் தான். இது எல்லாமே பியூர் காட்டனுங்க. ஸ்பன் காட்டன் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். இதுவும் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு பாந்தினி ஸ்டைல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். இப்போ நீங்க வீடியோல பாக்குறது எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்ப நான் வேர் பண்ணியிருக்கிற இந்த சாரி பார்க்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? எப்படியும் அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் அப்படின்னு நினைப்பீங்களா?
அதுதான் கிடையாதுங்க. ஆஃபர்னா ஆஃபர், தாறுமாறான ஆஃபர் உங்களுக்கு. செம்மையான ஒரு மெரூன் கலர்ல ஒரு மஸ்டர்ட் கலர் பார்டர் வச்சு கொடுத்துருக்கு. ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதோட ரேஞ்ச் வந்து just two double nine rupees மட்டும்தாங்க. இதுல கலர் ஆப்ஷனல்ஸ் பாருங்க உங்களுக்கு. Off white with pink, off white with black, இதுல நிறைய கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதோட ரேஞ்ச் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சாரி ஜார்ஜெட்ல நல்ல ஒரு டிசைனர் சாரி. இந்த சாரியும் just two double nine rupees மட்டும்தாங்க. வேற லெவல் குவாலிட்டியில உங்களுக்கு இருக்கு. Super super collection. இப்போ நான் இங்க அரேஞ்ச் பண்றது எல்லாமே டூ டபுள் நைன் தான். ஜார்ஜெட் சாரி இருக்கு, சிஃபான் சாரி இருக்கு, காட்டன் சாரி இருக்கு. எல்லாமே டூ டபுள் நைன் இன்க்ளூடிங் பிளவுஸோட உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் தான். இதெல்லாம் பாருங்க, சாஃப்ட் காட்டன். வா அக்கா, இதுவுமே டூ டபுள் நைனா?
ஆமாங்க, டூ டபுள் நைன் தான்.
வேற லெவல். இங்க பாருங்க, டூ டபுள் நைன்க்கு ஒரு செட்டிநாடு காட்டன் ஃபீல்ல இருக்கு ஸ்டஃப். இது எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன். இங்க பாருங்க, டிசைனர் பிளவுஸோட உங்களுக்கு இந்த சாரி இருக்கு. இதுவுமே டூ டபுள் நைன் தான். வேற லெவல் ஆஃபர்ல இருக்கு. இந்த ஆஃபரை வந்து கண்டிப்பா நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே அட்டகாசமான ஒரு ஆஃபர்ஸ்ல இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன். டேபிளே நிறைஞ்சிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸுங்க. லாட் ஆஃப் கலெக்ஷன் சூப்பரான டூ டபுள் நைன் ருபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு. கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். வாவ், இது பாருங்க, கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்குங்க. லைட் லாவெண்டர் கலருக்கு அழகான ஒரு டார்க் பிரிஞ்சால் கலர் பார்டர், அதுவும் டெம்பிள் டிசைனோட பியூர் காட்டன் சாரி வெறும் டூ டபுள் நைன் தாங்க. டக்கு டக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதோட ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அன்பிலீவபிள் ப்ரைஸ். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக், கலம்கரி ஸ்டைல இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸ்டஃப் தாங்க வேற level stuff. Two double nine colour chanceless price. இதெல்லாம் நிஜமா எங்கேயுமே கிடைக்காதுங்க. மேனுஃபேக்சர்ட்டு கூட இந்த ரேட்டு கிடைக்குமான்னு தெரியல. வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணி பாக்குறது எல்லாமே கொஞ்சம் காதி வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு சில்க் காட்டன் கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸ் இருக்கும். ரொம்ப பிரிட்டியான லுக்ல இருக்குங்க. தென் பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில்வர் ஜெரி வச்சு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கு. என்ன பிரைஸ்க்கு அது வருது?
Two double nine ma'am.
Two double நைனா?
ஆமாங்க.
இந்த சாரியா?
ஆமாங்க.
என்னங்க நிஜமா டூ டபுள் நைனா?
சீரியஸாக டூ டபுள் நைன் தான்.
ஸ்டாக் இருக்கா?
ஸ்டாக் இருக்குங்க.
ஏன் நிஜமா என்னால நம்ப முடியல. கேமரா ஆன்ல இருக்குக்கா. நிஜமா டூ டபுள் நைனா?
டூ டபுள் நைன் தான். நீங்கள் எப்போ கேட்டாலும் எந்த டைம் கேட்டாலும் கொடுப்போம்.
டூ டபுள் நைன் ருபீஸ் சான்ஸே இல்லை. நான் எதுவுமே சொல்லலை. என்ன இதெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு சொல்றீங்களா நினைப்பீங்க. கிடையாதுங்க. ஷாக்கிங்காக தான் இருக்கு எனக்கு ப்ரைஸு. இப்போ நீங்க பார்க்குற இந்த காதி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன் தான்.
டூ டபுள் நைன் தான்.
டூ டபுள் நைன் ருபீஸ் தான். நான் ஏன் ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கேன்னா, சப்போஸ் நீங்க வந்தா இந்த ப்ரைஸ் இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? இது எல்லாமே டூ டபுள் நைன் தான். நீங்க தாராளமா ப்ரீமியம் தான்.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஹண்ட்ரட் கவுண்ட் தான் எல்லாமே.
தொட்டு பார்க்கும் போதே தெரியுது, இது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. Just two double nine rupees மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. Super super collections. Just two double nine. Quality வந்து வேற லெவல்ல இருக்குங்க. இதெல்லாம் பார்டர் சாரி. இதெல்லாம் ஸ்டஃப் வந்து பாத்தீங்கன்னா தரமா இருக்கு. செம்ம ஸ்டஃப்புங்க. வேர் பண்ணியிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது. வாவ், எக்ஸ்ட்ரார்னரிங்க. சப்போஸ் உங்களுக்கு பிளைன்ல வேணும்னாலும் இருக்கு, மல்டிபிள் கலர்ஸ்ல இருக்கு, டூயல் ஷேடு இருக்கு, ட்ரிபிள் ஷேடு இருக்கு. எல்லாமே உங்களுக்கு டூ டபுள் நைன் தாங்க. சக்க கலெக்ஷன். இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டான ஒரு மல் காட்டன் சாரி தாங்க பார்க்க போறோம்.
கூட வேணா
கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபிளார் டிசைன்ல உங்களுக்கு அப்ளிக் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதை பார்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப வந்து ப்ரிட்டியா இருக்கு, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு நினைப்பீங்க. பட் இதுவுமே எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. Just rupees three double nine rupees மட்டும் தாங்க. செம்ம குவாலிட்டியான ஒரு சாரீஸ் தான் இது. பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோல காமிக்கிற இந்த சாரீஸ் நீங்க எது வேணாலும் பிக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாமே த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. காதி லவர்ஸ்க்கெல்லாம் இது நல்ல ஒரு ஜாக்பாட் ப்ரைஸ் தான். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே த்ரீ டபுள் நைன் தான். இது பாருங்க, பல்லு ஒரு கலர் அண்ட் என்டையர் பாடி ஒரு கலர்ல உங்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீஸுங்க. எல்லாமே உங்களுக்கு த்ரீ டபுள் நைன்க்கு கொடுக்குறாங்க. Very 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 affordable price. Miss பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ். இது எது எடுத்திருந்தீங்கனாலும் வந்து பாத்தீங்கன்னா just three double nine rupees மட்டும்தாங்க. சிங்கிள் பீசஸாவும் நீங்க வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னடா ரேட் எல்லாம் இவ்வளோ கம்மியா சொல்றாங்க அப்படின்னு நினைப்பீங்க. தாராளமா நீங்க சிங்கிள் பீசஸாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு டிசைனர் சாரி தீபாவளிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிசைனர் சாரி, இந்த சாரியுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன்க்கு எடுத்துக்கலாம். நான் ஏன் ஒரு ஒரு சாரி ஓபன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கே டவுட் இருக்கும், என்னடா இந்த ரேட்டு சொல்றாங்க உண்மைதானா அப்படின்னு நினைப்பீங்க. ஜஸ்ட் இந்த சாரி பார்த்தா உங்களுக்கு வந்து த்ரீ டபுள் நைன் மாதிரியா இருக்கு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. வேற லெவல் பிரிட்டியில உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அக்கா, இது த்ரீ டபுள் நைனா?
த்ரீ டபுள் நைன் தான் மேம்.
ஆர்கஞ்சா சாரிங்க. இதுவுமே த்ரீ டபுள் நைன் தான். வேற லெவல் போங்க. இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வெளியே வந்து எபோ எயிட் ஹண்ட்ரட் எபோ தான் இருக்கும், அதுக்கு கம்மியா இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, பட்டு சாரீஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் ருபீஸ் தான். பாருங்க, நான் அப்படியே கலெக்ஷன்ஸ் வைக்கிறேன். இப்போ நீங்க பாக்குற கலெக்ஷன்ஸ் எது நீங்க பிக் பண்ணாலும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் தான். சிங்கிள் பீசஸும் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வித் பிளவுஸோட தானக்கா வரும்?
எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்க மேம்.
எல்லாமே வித் பிளவுஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓ, இந்த சாரியெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல உங்களுக்கு இருக்கு. இதுவும் three double nine தான்க்கா.
Three double nine தான் மேம்.
செம்மையா இருக்குங்க. இங்க பாருங்க, த்ரீ டபுள் நைன்க்கு செம்ம சூப்பர் சாரி, எக்ஸலண்டான கலெக்ஷன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்கன்ஜா சாரி செம்மையா இருக்கு. த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஃபாஸ்டா புக்கிங் பண்ணிக்கோங்க.
ஸ்டாக் எல்லாம் வந்து இந்த அக்கா கிட்ட எப்பவுமே டக்கு டக்குன்னு போயிடும். ஏன்னா இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கறதுனாலயே ஃபாஸ்டா மூவிங் ஆயிரும். வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்க புக் பண்ணலான்றதுக்குள்ள பீசஸ் வந்து இருக்காது. அதனால டக்கு டக்குன்னு நீங்க புக் பண்ணிக்கோங்க. Three double nine rupees collections இது எல்லாமே த்ரீ டபுள் நைன் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சாரியும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் தான். இதுலயே அமேசிங்கான ஒரு ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சாரி வந்து சில்க் ஆதி சாரி தான். பார்க்கும் போது எவ்வளவு அழகா பிரிட்டியா இருக்குல்ல. நல்ல ஒரு லாங் பார்டர்ல காப்பர் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம யூனிக்கா ஸ்டைலிஷா இருக்கு. என்டையர் பாடி உங்களுக்கு அதே டிசைன் தான். பல்லுல மட்டும் சின்னதா ஒரு ஜரி லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே புட்டா டிசைன் செம்ம சூப்பரா யூனிக்கா இருக்கும். இந்த சாரி பா பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா நம்ம மைண்ட்ல பாப்பப் ஆகுறது எப்படியும் அரௌண்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் எபோ இருக்கும்னு நினைப்பீங்க. பட் அதுதான் கிடையாதுங்க. இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் தான். Just three double nine rupees மட்டும்தாங்க. இதுலயே கலர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. நம்ம வீடியோ டியூரேஷன் ரொம்ப லென்த்தியா போகனால நான் டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட் இந்த சாரி பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு just three double nine rupees மட்டும்தாங்க. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். செம்மையா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு லாங் பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா வந்து இருக்கும். எல்லாமே த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இவ்வளவுதான் பார்க்க போறது சூப்பரான ஒரு ஆர்கஞ்சா சாரீஸ் தாங்க. இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சாரீஸ். பார்டர் வந்து நல்லாவே உங்களுக்கு பிக் சைஸா பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லா என்டையர் பாடி டிஜிட்டல் பிரிண்ட் தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கிரஸ்ட் டைப்ல இருக்கிற ஜார்ஜெட் சாரீங்க உங்களுக்கு பார்டர் பாருங்க செம்மையா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வெளியே பார்க்கும் போதே தெரியும் பிரைஸ் வந்து ஒரு eight hundred nine hundred above இருக்கும். பட் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன். இதெல்லாம் பாருங்க ஒரு ஐம்பது கிராம் தான் வரும் போல இருக்கு இந்த சாரி. ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு. ஜஸ்ட் வந்து ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. டிசைனர் சாரீஸ் எல்லாம் இந்த கலர்லாம் பாருங்க ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. பேஸ்டல் கலர் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். கலர் காம்பினேஷன் பாருங்க, பேஸ்டல் ஷேடு எல்லா கலர் காம்பினேஷனும் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த டிஷ்யூ சாரி, இந்த டிஷ்யூ சாரியும் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க பாக்குற இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு செமி டசர் டைப்ல உங்களுக்கு இருக்கும். இந்த சாரியோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. கலர் காம்பினேஷன்ல செம்மையா இருக்கும். மார்பிள் ஃபேப்ரிக் இருக்கு, டசர் செமி டசர் உங்களுக்கு இருக்கு, ட்ரெடிஷ்னல் வேணா ட்ரெடிஷ்னல் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பேஸ்டல் கலர். இந்த டசர் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வெளியே வந்து தௌசண்ட் எபோவே இருக்கும். பட் இவங்க கிட்ட பிரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன்க்கு ஆஃபர் ப்ரைஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செமி பனாரசி டைப்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தாங்க. கண்டிப்பா எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங் ப்ரைஸா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம யூனிக்கா இருக்கு. எல்லாமே ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் தான். கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, பேஸ்டல் ஷேடெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஆஃபர்ல வாங்கணும், டசர்ஸ் எல்லாம் வெளியே ரொம்ப ரேட் ஜாஸ்தியா இருக்கு, எப்படா நமக்கு ஆஃபர் போடுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி டைம் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, ஆடினா தான் ஆஃபர் இருக்கும். பட் இவங்க கிட்ட செம்மையான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. அதில் இன்க்ளூடிங் இந்த சாரியும் பாருங்க, உங்களுக்கு எம்ப்ராய்டரியோட இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன். இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்ல வேணும் அப்படின்னா இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தான். நெக்ஸ்ட் ஒன் பாக்குறது பெங்கால் காட்டனுங்க. இந்த பெங்கால் காட்டன் சாரியும் just four double nine rupees மட்டும்தான். இதுல கலர்ஸ் பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான். நெக்ஸ்ட் இந்த சாரி பாருங்க, இது நல்லா ஒரு சூப்பரான ஒரு சாரி, நல்லா அழகான ஒரு எல்லோ கலர்ல இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. சில்க் ஆதி சாரி தான். இந்த சாரி ரொம்ப பிரிட்டியா இருக்கு. Just four double nine rupees தான். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன்ல சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்கு. பேஸ்டல் கலர்ஸ்ல வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பேஸ்டல் கலர்ல இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இந்த சாரி பாருங்க, வேற லெவல் சாரி. கலர் வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு கலருங்க, வேற லெவல்ல இருக்கு. அவ்வளோ சாஃப்டா இருக்கு. இது ஃபோர் டபுள் நைன் அக்கா, Four double nine.
Four double nine ma'am.
இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்கும்?
இந்த ஆஃபர் இப்போ இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர்.
இருக்கிற வரைக்கும் தான் இருக்கு. இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும்.
ஆமாங்க.
அதனால ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்ல, ட்ரெடிஷ்னல் வேர் சாரி. இந்த சாரி எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. லாங் பார்டர். ஆக்சுவல் பிரைஸ் இதெல்லாம் நைன் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுது. இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான். சாஃப்ட் காட்டனும் இருக்கு உங்களுக்கு, ட்ரெடிஷ்னல் இருக்கு.
வேல்தாரி காட்டன் இருக்கு.
என்ன என்ன வேல்தாரி cotton, wow, வேல்தாரி cotton, Mayuri cotton எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான்.
வேல்தாரி cotton, Mayuri cotton four double nine தான்.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த சாரி பாருங்க, ஒரு செக்குடு சாரியில கலர் காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்குங்க. உங்களுக்கு நல்லா ஒரு ஆஃப் ஒயிட்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து கங்கா ஜமுனா பார்டர். ஒரு சைடு வந்து பார்டர் ரெட்ல கொடுத்துருக்காங்க, ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ல இருக்கும். நெக்ஸ்ட் இந்த காட்டன் பாருங்க. இது எல்லாமே அல்டிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஃபோர் டபுள் நைன்கெல்லாம் அன்பிலீவபிள் ப்ரைஸுங்க. இது பாருங்க, செமி லினன் சாரி. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். அஃபிஷியல் வேஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கும். இது பாருங்க, நல்ல ஒரு பேஸ்டல் கலர், நல்லா நீங்க டார்க் கலர் பிளவுஸ் கான்ட்ராஸ்டா போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஃபோர் டபுள் நைன்கெல்லாம் இவ்வளோ சூப்பரான காட்டன் எல்லாம் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாம் பாருங்க, பிளாக் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Just four double nine rupees தான். கலர் காம்பினேஷன் தாங்க, வேற level colour combination. Just four double nine தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ப்ரிட்டியான கலெக்ஷனுங்க. பா, இதெல்லாம் கலர் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. ஃபோர் டபுள் நைனுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணுற பீஸ் ஏதாவது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு வேற பீஸ் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே எக்ஸலண்ட்டான கலெக்ஷன், லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just four double nine rupees மட்டும்தான்.
இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸ்ல உங்களுக்கு நல்ல கிராண்ட் ஒர்க்கான சாரீஸ் இருக்கு. இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தான். சில்க் காட்டன் சாரீஸ் இருக்கு. இதுவுமே ஃபோர் டபுள் நைன், இதுவுமே ஃபோர் டபுள் நைன். இது பாருங்க, நல்ல ஒரு பியூர் சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, கியூட்டா இருக்கு. இதுவுமே four double nine. Four double nine அவ்வளோதானாக்கா?
அவ்வளோதாங்க.
இது எல்லாமே உங்களுக்கு. இப்போ நீங்க பாக்குற சாரி இந்த தீபாவளிக்கு நியூவா லான்ச் ஆனது தான் ஜரி அம்பானி சாரீஸ்ங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்துடும். ஒரு கிளிட்டரிங் ஷேடா இருக்கும். அது நைட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இதுலயே கலர் ஆப்ஷனல்ஸ் இருக்கு. இதோட ரேட்டுங்கக்கா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஃபைவ் ஃபிஃப்டிங்க.
இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான். வேற லெவல்ல இருக்கு. இதுல எது வேணுமோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க பாக்குற இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான மல் காட்டன் சாரிங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன்ங்க. Just five double nine. Wow, செம்ம சாஃப்டா இருக்கு. நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக். இதுல கலர்ஸ் நான் இப்படியே காமிக்கிறேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளோ சூப்பரான கலர்ஸ்ங்க. பாருங்க, ஃபிஷ் மாடல் இருக்கு. இது வந்து பாருங்க, உங்களுக்கு நிறைய பேர்ட்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. கலம்கரி ஸ்டைல் இருக்கு. இந்த மாதிரி சைக்கிள் வச்ச மாடல் இருக்கு. இந்த கலர் ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. ஃபைவ் டபுள் நைனுக்கு சான்ஸ்லெஸ் ப்ரைஸுங்க. இது எல்லாமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் நீங்க பாக்குறது இது சூப்பரான செட்டிநாடு காட்டன். இதோட ரேட்டுங்கக்கா six fifty rupees.
இது six fifty.
Chettinad cotton saree வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதுலேயே கலர்ஸ் நீங்க வந்து பாத்துக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர்ஸ்ங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கெல்லாம் செட்டிநாடு காட்டன் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. அதுவுமே பெஸ்ட் ஆஃபர் சேல்ல கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த சூப்பர்வான ஸ்பன் பத்திக்ல இருக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன் சாரி தாங்க. Just five double nine rupees மட்டும்தான். இதுல கலர் ஆப்ஷனல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய செம்மையான ஒரு கலம்கரி சாரிங்க. செம்மையான ஒரு கலம்கரி சாரீஸ் வெளியே ட்ரிபிள் நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு இந்த சாஃப்ட் கலம்கரி சாரி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. தென் இதோட ஹைலைட்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்லு தான். பல்லு போர்ஷன் பாருங்க, ரொம்ப அழகா யூனிக்கா கொடுத்துருப்பாங்க. பட் இந்த சாரியுமே ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெரி வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. நிறைய சாரீஸ் இருக்கு. நம்ம வந்து மல்டிபிளா தான் காமிச்சிட்டு இருக்கோம். இது பாருங்க, சாஃப்ட் காட்டன் சாரி. அப்படியே நான் போடும் போதே உங்களுக்கு தெரியும், பிளாக் பிரிண்ட் டைப்ல உங்களுக்கு இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. சில்க் காட்டன் சாரீஸ் கிராண்ட் லுக்ல இருக்கு. ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான். டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் இதுவுமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் தான். எல்லாமே மல்டிபிளா கிளியரன்ஸ் சேல் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ்க்கு very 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 affordable price ரேஞ்சில் உங்களுக்கு இருக்கு. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
டைரக்டா நீங்க விசிட் பண்ணும்போது லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா நான் இனிமே நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டல. சப்போஸ் நாங்கள் ரொம்ப லாங்ல இருக்கோம் அப்படின்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்கு. இப்போ நான் ஷோ பண்ற கலெக்ஷன்ஸ் எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஃபைவ் டபுள் நைன் தான். பாருங்க, வார்லி டிசைன் சாஃப்ட் காட்டன் சாரீஸுங்க. இதுவுமே ஃபைவ் டபுள் நைன் தான். இந்த பிளாக் சாரீ நல்லா பாம்பாம் வச்சு சைடில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே five double nine. Georgette saree இதெல்லாமே ரேட்டுக்கா five double nine தான்.
Five double nine ma'am.
இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குங்க. உங்களுக்கு அழகா லேஸ் ஒர்க் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் கூட உங்களுக்கு இருக்கு. இதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஹேங்கிங் டைப்ல கொடுத்துருப்பாங்க. கலர் காம்பினேஷன் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. நீங்க சப்போஸ் நான் எதுக்காவது ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்லலை அப்படின்னா நீங்க தாராளமா வந்து வீடியோ கால் பண்ணி கேட்டுக்கலாம், இல்ல வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் ஹிட் கலெக்ஷன். இதெல்லாம் கலர் பாருங்க, தாறுமாறா இருக்கு. நயன்தாரா இன்ஸ்பைரிங் சாரி கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேற. இது பாருங்க, இதுவும் செமி டசர் சாரீஸ் தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாமே உங்களுக்கு காட்டன் சாரி டைப்ல நல்லா சூப்பரா இருக்கும். கலர் காம்பினேஷன் வந்து வெரி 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 பிரிட்டி கலெக்ஷனுங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த வீடியோல நம்ம சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.